வரன் தேடும் படலம் தமிழ் மேட்ரிமோனியில் இனிதே தொடங்கட்டும். 25 ஆண்டுகளாக நம்பகமான சேவை.
தேடி போய் சேவை கொடுக்குறான் தெரியுமா?
ஆமா.
அப்படியே அந்த கொடையை சாய்ச்சி அந்த கற்பூரத்தை பெரிய கற்பூரத்தில் ஹாரத்தி பண்ணுவோம்.
ம்.
திருஷ்டி,
ம், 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 ம். புரியுது, புரியுது.
பெருமாளுக்கு திருஷ்டி. இங்கே மாம்பழத்தில் ஒரு கேசவன் இருக்கார் தெரியுமா உங்களுக்கு?
ம், ம்.
இங்கே ஆதிகேசவர், பாஷ்யக்கார ஆதிகேசவர்னு ஒரு சன்னதி ஒன்று இருக்கு.
ஓகே. ம்.
நீங்கள் இந்த கேசவருடைய பீடத்தில் போய் சேவிச்சிங்கன்னா கிரந்த லிபியில் எழுதியிருக்கோம், மயிலை கேசவர்னு எழுதியிருக்கோம்.
ம். ஓ!
காஞ்சி காமாட்சி அம்மன் பங்காரு காமாட்சியாக இருந்தா
ம். ம், ம். ம்.
அந்த தங்க விக்கிரகம்,
ம், ம்.
புரியுதா? அதை தான் காப்பாற்றி இன்னைக்கு தஞ்சாவூரில் வைத்து வழிபடுகிறார்கள்.
ஆமா, ஆமா.
ஏலவார் குழலி, ஏகாம்பரேஸ்வரர், அப்புறம் வந்து பங்காரு காமாட்சி, இவர்கள்லாம் வெளியூருக்கு அந்த உடையார்பாளையத்துக்கு அவள் எழுந்தருளை பண்ணி வைத்து கொண்டு போயிட்டா அப்படின்ற மாதிரி.
ம். அந்த ஓகே.
அங்கேருந்து பெருமாளை அவள் கிளப்பினான்.
ஓகே.
அப்போதான் இந்த மூல விக்கிரகத்திற்கு அத்திவரதரை குளத்துல எழுந்தருளை பண்ணிட்டார் அப்படின்னு சொல்கிறான்.
ம். ஓகே.
ரெண்டு கொடையை போட்டுட்டு மத்தாப்பு போட்டு வான வேடிக்கை போட்டு ஹோய் ஹோய்னு குலுக்கி குலுக்கி உபய வேத பாராயணத்தோடு எழுந்தருளை பண்ண வேண்டிய பெருமாளை இப்படி மூடி மறைச்சுண்டு, நான் என்னுடைய நாவலில் எழுதியிருப்பேன், முதல் முறையாக படி தாண்டினாள் பெருந்தேவின்னு எழுதியிருக்கேன்.
ம். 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 <laughs>
எனக்கு அதுக்கப்புறம் பேனா எழுத முடியல.
ஆ, ஆ. ம்.
எங்கள் பெருந்தேவி தாயார் முதல் தடவை படி தாண்டினாள் அப்படின்னு எழுதியிருக்கேன் அதில்.
ம். ம், ம்.
அதுவும் எடுத்துன்னு போன கோலம்,
ம், ம், ம்.
அது இனிமே அந்த மாதிரி ஒரு விவரணம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, பண்ணக்கூடாது.
இல்ல.
நதி இல்லாத ஓடம் அப்படின்னு ஒரு பாட்டு வரும் இல்லையா?
ஆமா, ஆமா. ஆமா, ஆமா. ஆமா.
குழந்தை பாடும் தாலாட்டு, அதில் அந்த மாதிரி இது கோவில், ஆனால் தெய்வம் இல்லாத கோவில்.
ஆமா, ஆமா, ஆமா. ம். ம், ம்.
அவ்வளவு பெரிய கோவில் கட்டினான். ஏன்னா ரங்கநாதருக்கு பாதுகாப்பு கொடுக்க முடியுமான்றதுக்கோசரம்.
ம், ம். இருக்கிறாரு.
அது எப்படி வந்தா, எங்கே மாறித்து, என்ன ஏது தெரியலை.
ம், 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 ம்.
ஸோ கிட்டத்தட்ட 22 ஆண்டுகள் வரதராஜ பெருமாள் உடையார்பாளையத்தில் இருந்தார்.
ம். ம்.
கோவில் ஆபாசம் பண்ணினான்.
ம்.
ரொம்ப வருத்தப்பட்டு பெருமாள்கிட்ட பிரார்த்திச்சா.
ம்.
என்ன பண்ணார் தெரியுமா இல்லையோ வரதன்?
ம்.
அங்கே இருக்கிற யானை, குதிரை, இந்த படை தளபதிகள், சிப்பாய்கள் இருக்காளே, யாருக்கும் யூரின் வராமல் பண்ணிட்டார்.
ம். ம். ம்.
மலமூத்திர விசர்ஜனம் பண்ண முடியல, வயத்தை கட்டிட்டார் பெருமாள்.
ம். ம்.
தவியா தவிக்கிறா எல்லாரும். ஒத்த ரெண்டு பேர்னு சொன்னால் பரவாயில்ல, எவ்வளோ நேரம் பெருமாள் வெயில் அடிப்பார்?
ம். பரவால்ல. ம்.
பெருமாளுக்கு வேத்து கொட்டாதானே.
ம்.
This is only an idol.
ம்.
அந்த துணி, ஒரு துண்டு, ஒரு துணி எடுத்துட்டார்.
ம். ம்.
வாகனத்தை மேலே ஏறினார்.
ம்.
வரதன் திருமேனி அப்படி தொடச்சார், புழிஞ்சார், வேர்வை.
ம். ம். ம், ம், ம்.
சத்தியம்.
பெருமாள் வந்து உடையார்பாளையம் ஜமீன் வரைக்கும் போயிட்டு திரும்ப வந்ததாகவும், அதை அடிப்படையாக வைத்து தான் அந்த உற்சவத்தப்ப வந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த நரசிம்மர் கோவில் ஒன்று இருக்கு இல்லையா, நம்ம ரைட், ஆமாம், பழைய சீவரம்.
ம் ம் பழைய சீவரம். ஆ ம்
அதுக்கு இதுக்கு தொடர்பு இருக்குல்ல? நான் கேள்வியை திரும்ப கேட்டுறேன் நான், கரெக்டு தானே?
ம் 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 நீங்கள் கேளுங்க, இது அப்படியே வரட்டும்.
ஓகே. ம், ம். ஆமாம், சரி.
ம்
வரதராஜ பெருமாள் வந்து ஒரு காலகட்டத்தில் உடையார்பாளையம் ஜமீன் வரைக்கும் போய் வந்ததாகவும், அதுக்கப்புறம் அதை ஒட்டி தான் வந்து நரசிம்மர் கோயில் பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த நரசிம்மர் கோயில் வரைக்கும் அந்த உற்சவ சமயத்தில் போயிட்டு வர்றது அது எல்லாமே நடக்கும் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். அது என்ன வரலாறு, அது எந்த காலகட்டத்தில் நடந்தது?
இதை அடிப்படையாக வச்சு தான் என்னுடைய சரித்திர நாவல் யமுனை துறைவர் திருமுற்றம் அப்படின்னு இயற்றி நான் எழுதியிருக்கேன். பாகம் 1 வந்திருக்கு, இன்னும் பாகம் 2 எழுதி முடிக்கலை. அது என்ன அப்படின்னு கேட்டால், 1687லேருந்து 1711 வரையிலும் கிட்டத்தட்ட 22 ஆண்டுகள் இல்லையா? கரெக்டா?
ஆமாம்.
அந்த 22 ஆண்டுகள் காலகட்டமாக 22 22க்கு மேலே வருது இல்லையா? 1687லேருந்து 1711. ஆமாம் அந்த ஆண்டுகள் சமயத்தில் பெருமாள் உடையார்பாளையத்தில் எழுந்தருளியிருந்தார்.
ஆமாம், கரெக்டு. ம். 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 ம்.
இன்றைக்கும் உடையார்பாளையம் நீங்கள் அந்த ராமர் கோவில் போனீங்கன்னா அங்கே வரதராஜ பெருமாள் எழுந்தருளின இடம் இருக்குது,
ம். ம். ஓகே.
ஸ்ரீமுஷ்ணம் பூவராகன் எழுந்தருளின இடம் இருக்குது, ஸ்ரீபெரும்புதூர் ஆதிகேசவர் ராமானுஜர் எழுந்தருளின இடம் இருக்குது.
ம். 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 ம்.
kanchipuram மட்டும் இல்லை, எத்தனையோ திருக்கோவில்கள்.
ம்.
அந்த காலகட்டம் அவுரங்கசீப் பீரியடு.
ம். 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 புரியுது.
ஒன்றும் இல்லை.
ம்.
இப்போ நீங்கள் இந்த ஆப்ரேஷன் சிந்தூர் எடுத்துக்கோங்க, நான் பாலிடிக்ஸ் பேசலை, யதார்த்தத்தை பேசுகிறேன்.
ம். ம். புரியுது. ம். ம்.
இந்த ஆப்ரேஷன் சிந்தூர் எடுத்துக்கோங்க, அந்த நம்முடையதான டிஃபென்ஸு வார் நடந்த பொழுது நீங்கள் பாருங்க, எவ்வளவு புரளி கிளம்பித்து,
ம். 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 ஆமா. ம். ம். ம்.
எவ்வளவு புரளி கிளம்பித்து.
ம். ம்.
இன்றைக்கி டெக்னாலஜி எங்கேயோ இருக்குது, பப்ளிக் அவேர்னஸ் ரொம்ப நல்லா இருக்குது, ஆனால் புரளியை நம்மளால் தடுக்கவே முடியல.
ம். ம். முடியல. ஆமா. ம். ம்.
இன்றைக்கும் நம்முடைய இந்திய இராணுவம் பல விஷயங்களை தெளிவுபடுத்திகிட்டே இருக்குது.
ம். ம். ம்.
எது நடந்தது எது நடக்கலைன்றதை நம்மளுக்கு இந்திய இராணுவம் கரெக்டாக ஆத்தென்டிகேஷன் சொல்கிறோம், அந்த அத்தாரிட்டி சோர்ஸ் அதுலேருந்து நமக்கு வந்துட்டு இருக்கு.
ஆமா. ஆமா, ஆமா. ம். ம். ம்.
அந்த காலகட்டத்தில் கம்யூனிகேஷன் எங்கே
கிடையாது. ம்.
எப்படி இருந்திருக்கும்?
ம். ம். ம்.
ஸோ அவுரங்கசீப் படையெடுப்பு நிகழ்ந்த பொழுது பல கோவில்கள் சூறையாடப்பட்டன.
ம். ஆமா.
இன்னொன்று நான் கேள்விப்பட்டிருக்கேன், அந்த ஜாதவ் சர்க்கார்ன்ற அந்த அவுரங்கசீப் பற்றி ஒரு பெரிய புத்தகம் எழுதியிருக்கார்.
ம். ம். ம்.
ரொம்ப பிரம்மாண்டமான ஒரு 5 வால்யூம் புக் அது.
ம்.
அவுரங்கசீப்பினுடைய அந்த காலனி அது யானை மேலே வைத்து ஊர்வலம் செய்யப்பட்டதாகவும், அப்போ எல்லாரும் அதை பார்த்து சேவிக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு சட்டம் போடப்பட்டதாகவும்
ம். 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 ம்.
இருக்கு.
ம். ம். ம்.
இது உண்மையா பொய்யாலாம் எனக்கும் தெரியாது, நான் எங்கே பார்த்தேன்?
ம். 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 நம்ம படிக்கிறது தான்.
புரியுதா?
ம்.
ராமனுடைய பாதுகை ஊர்வலம் வந்த இந்த தேசத்தில், அதை ஊரெல்லாம் வணங்கி சேவித்த இந்த தேசத்தில் அப்படி ஒரு ஊர்வலம் வரத மக்கள் விரும்பலை இல்லையா?
ம். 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 ம்.
புரியுதா?
ம்.
அப்போ என்ன நடக்கிறதுனே தெரியல. அப்போது இன்னொரு ப்ராப்ளம், சத்ரபதி சிவாஜியினுடைய மறைவு,
ம். ம்.
மராட்டிய குடும்பத்தில் ஏற்பட்ட மிகப்பெரிய குழப்பம்.
ம்.
சம்பாஜியினுடையதான கொடூரமான கொலை, சாவா பாருங்க.
ம் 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 ம்
இது எல்லாம் என்னுடைய யமுனை துறைவர் திருமுற்றம் நாவல்ல நான் குறிப்பிட்டிருக்கேன்.
ஓகே. ம் ம் ம்
நம்முடைய மன்னர்களுக்குள்ள ஒரு ஒற்றுமை இல்லாத ஒரு தன்மை.
நிகழ்ந்த போர். ம் ம் புரியுது.
ஒரு பக்கம் மராட்டியர்கள் சிறு சிறு குழுக்களாக பிரிந்து விட்டார்கள்.
ம்
ஒரு பக்கம் மைசூர், அப்போ ஸ்ரீரங்கப்பட்டம் தான் அவளுக்கு தலைமையிடமாக இருந்தது.
ம்
அப்புறம் தான் மைசூருக்கு அவள் போனான்.
ம் ம்
ஸ்ரீரங்கப்பட்டம். ஸோ அந்த கன்னட ராஜாக்கள் அவளும் உடையார் தான், அவளும் ஒரு பக்கம் இருந்தா.
ம் ம்
இது நடுவில் மேலும் பல சிற்றரசர்கள், இந்த மாதிரி நிறைய ஒரு குழுக்கள் இருந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் சரியான கம்யூனிகேஷன் இல்லாமல் கைகோர்ப்பு இல்லாததுனால நிறைய பிரச்சனைகள் ஏற்பட்டது.
ம் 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 ஓகே, புரியுது.
அந்த காலகட்டத்தில் kanchipuramன்றது உடையார்பாளையம் அரசாட்சிக்கு கீழே இருந்தது.
ம் ஓகே. ம் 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 ம்
பல்லவர்களுக்கு பிறகு உடையார்பாளையம் ராஜாக்கள் இந்த kanchipuramத்தை அவ வந்து அரியலூர் ஜெயங்கொண்டம் பகுதியும் அவர்களுடைய அரசாட்சி, உடையார்பாளையம் ப்ளஸ் kanchipuramத்தையும் அவர்கள் வந்து ஒரு தலைமை செலுத்தினான், அரசாட்சி செலுத்தினான்.
புரியுது. ஓகே. ஓகே.
அப்போதான் நம்முடைய போதேந்திரர் இருந்தார், சங்கராச்சாரியர் போதேந்திரர், ராமநாம பிரச்சாரகர்.
ம் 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 ஆமாம். ம் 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 ஓகே.
அவள்லாம் சேர்ந்து தான் ஒரு கூட்டம் போட்டான்.
ம் ம்
இந்த மாதிரி இந்த ஊர்வலம் வந்ததுன்னா நம்ம எப்படி தடுக்கிறது, பெருமாளை எப்படி காப்பாற்றுறது?
தடுக்கிறது. ம் ம்
காஞ்சி காமாட்சி அம்மன் பங்காரு காமாட்சியாக இருந்தா,
ம் ம் ஆமாம்.
அந்த தங்க விக்கிரகம்,
ம் ம்
புரியுதா? அதை தான் காப்பாற்றி இன்னைக்கு தஞ்சாவூரில் வைத்து வழிபடுகிறார்கள்.
ஆமாம் ஆமாம்
அது kanchipuramத்துலேருந்து போன காமாட்சி தெரியும் இல்லையா?
ஆமாம் ஆமாம் தெரியும்.
அது போதேந்திரர் தான் காப்பாற்றினார்.
ஆமாம். ம்
அணைக்கரை ஜமீன் அவ ஆதரவு கொடுத்துருக்கான் அந்த சமயத்தில்.
ம் ம் ம்
அணைக்கரை ஜமீன் அவ ஆதரவு கொடுத்துருக்கான்.
ம் ம்
நீங்கள் பேராசிரியர் நடன காசிநாதன் அவர் எழுதின வன்னியர் வரலாறு இது முதலான நூல்களை நீங்கள் படிச்சீங்கன்னா அதை பற்றி பல சிறப்பு செய்திகள்லாம் இருக்கும்.
ம் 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 ம்
ரொம்ப அழகாக எழுதியிருக்கார் பேராசிரியர் நடன காசிநாதன் அப்படின்றவர். ரொம்ப அற்புதமாக அதை கோட் பண்ணியிருக்கார். வன்னியர் வரலாறுலாம் எழுதிச்சே எப்படி முசாபர் கூட்டம், பழுவூர் ஜமீன் அவெல்லாம் எப்படி இருந்திருக்கான்றது, வன்னியர் மாண்பு, வன்னியர் மாட்சி, அதெல்லாம் பற்றி நிறைய புத்தகங்கள் எழுதியிருக்கிறார்.
ம் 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 ம்
இவர் காலாட்கள் தோழ உடையார்னு பேர். உடையார்பாளையம் ராஜாவுக்கு காலாட்கள் தோழ உடையார்னு பேர் அவருக்கு.
ம் ம்
சரி, பெருமாளை எப்படி காப்பாற்றலாம் அப்படின்னு போதேந்திரர் முதலானவர்கள் தீர்மானம் பண்ணி, இதெல்லாம் நான் புரிந்து கொண்ட விஷயம், இன்னும் பல வரலாற்று பேராசிரியர்கள் இதற்கு இன்னும் விளக்கம் சொல்லலாமோ என்னமோ தெரியாது.
ம் ம் ம்
ஸோ இதில் அப்ஜெக்ஷன் ரைஸ் பண்ணுறதுக்கு ஒன்றும் கிடையாது, இது என்னுடைய புரிந்து கொள்ளுதல்.
புரியுது புரியுது.
இவர் ஏலவார் குழலி, ஏகாம்பரேஸ்வரர், அப்புறம் வந்து பங்காரு காமாட்சி, இவர்களெல்லாம் வெளியூருக்கு அந்த உடையார்பாளையத்துக்கு அவள் எழுந்தருளை பண்ணி வைத்து கொண்டு போயிட்டா அப்படின்ற மாதிரி இருந்தது.
ம் அந்த
வரதராஜ பெருமாள் கோவிலில் அந்த அவ்வளோ தூரம் சட்டுன்னு பண்ண முடியாது.
ம்
பல விஷயங்கள் அங்கே யோசிக்க வேண்டியதாக இருந்தது. பல லாஜிஸ்டிக்ஸ் சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி யோசித்து அப்போ தான் இந்த
ம்
யமுனை துறைவர் திருமுற்றத்தில் ஒரு பெரிய கூட்டம் நடத்தி அதில் ஒரு மாதிரி ஒரு தீர்மானம் பண்ணி பெருமாளுடைய மூலவர் விக்கிரகத்தையும் காப்பாற்றணும், உற்சவர் விக்கிரகத்தையும் காப்பாற்றணும்னு தீர்மானம் போட்டு அங்கிருந்து பெருமாளை அவள் கிளப்பினான்.
ம். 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 ஓகே.
அப்போதான் இந்த மூல விக்கிரகத்திற்கு அத்திவரதரை குளத்துல எழுந்தருளை பண்ணிட்டார் அப்படின்னு சொல்கிறான்.
ம். ஓகே, புரியுது. ம். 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 ம்.
அப்படி தான் சொல்கிறான்.
ம்.
இதில் 2-3 வருஷன்ஸ் இருக்குது.
ம்.
எல்லாத்துலேயும் ஒன்று சொன்னால் இன்னொன்று கேட்பாளோ இல்லையோ, 2-3 வருஷன்ஸ் இருக்குது.
ம். ம். ஆமா, ஆமா. ம்.
அப்போ தான் பெருமாள் இங்கே ஏழை பண்ணினான் அப்படின்னு சொல்லி சொல்கிறான்.
ம்.
இப்போ உற்சவர் வரதராஜ பெருமாளையும் பெருந்தேவி தாயாரையும் உடையார்பாளையத்திற்கு ஒரு பல்லாக்கில் எழுந்தருளை பண்ணி விற்று கொண்டு போனான்.
ம். ம். ம்.
அது கூட எங்கள் பாட்டி, இன்னும் சில பெரியோர்கள் அவங்கெல்லாம் இந்த கதையை விவரிப்பாங்க.
ம்.
எங்கள் பாட்டிலாம் அதில் சொன்னாங்கன்னா அப்படியே கண்ணீரும் கம்பளியுமா இருப்பான்.
ம்.
ஏன்னா நடுநடுவில் முகலாயர்கள் சிறு சிறு குழுக்களாக வந்து இந்த மாதிரிலாம் அவள் கொள்ளையடிப்பான்.
ம். ம்.
எங்கேருந்து வரா எப்படி வரான்னு தெரியாது. 10 பேர் கத்தி வச்சுன்னு வந்தால் பெருமாளை எழுந்தருளை பண்ணி கொண்டு போகிறவா என்ன பண்ண முடியும்?
தெரியாது. ஒண்ணும் பண்ண முடியாது. ம். ம்.
எவ்வளோ தூரத்துக்கு காலாட்கள் தோழ உடையார் பாதுகாப்பு கொடுக்க முடியும்?
ஆமா, ஆமா. ம். ம். ம்.
இன்னொன்று மராட்டிய அரசர்களுக்குள்ள ஒற்றுமையில் அவள் சிறு சிறு குழுக்களாக எல்லாமே அந்த குழுக்களாக பிரிஞ்சிருக்கு.
ம்.
ஒரே கன்ஃபியூஷன்.
ம்.
நாடுல ஒரு ப்ராப்பர் நியூஸ் இல்லை, அந்த நியூஸ் கேதரிங் இல்லை, என்ன பண்ணணுன்றதை தெரிஞ்சுக்க முடியல.
ம். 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 புரியல, புரியுது.
பெரிய ப்ராப்ளம் அது.
ம். ம்.
கோவில் இழுத்து பூட்டிட்டான் அந்த சமயத்தில். இப்போ கொரோனா பீரியடில் கோவிலில் வழிபாடே இல்லை பாருங்க, பெரும் பூஜை மட்டும் நடந்தது.
ம். ஆமா, ஆமா.
அந்த மாதிரி தான் கோவில் பூட்டப்பட்டது.
ம்.
கிட்டத்தட்ட 1 வருஷம் 2 வருஷம் 3 வருஷம் பல கோயில்கள் பூட்டப்பட்டிருந்தது. அந்த கோவில் காலகட்டத்தில் கோவிலில் இருக்கிற விக்கிரகங்கள், அதனுடைய திருவாபரணங்கள்லாம் என்ன ஆச்சுன்னு கூட தெரியல.
ம். தெரியல.
பல இடங்களில் திருவாபரணங்கள் புதைக்கப்பட்ட இடம் இன்னும் நமக்கு தெரியல.
தெரியல. ம். ம். ம்.
அப்போ எப்படின்னா பெருமாளை அது சொல்லக்கூடாது, சொல்கிறது கூட கஷ்டமாக இருக்கு.
ம். ம். ம்.
ஒரு இறந்தவர் அடக்கம் செய்வதற்கு மரியாதை பண்ணுறதுக்கு எடுத்துன்னு போகிற மாதிரி எடுத்துன்னு போனாலாம்.
ஓ! ஓ!
இதெல்லாம் எங்கள் பாட்டிலாம் சொல்லும்போது அப்படியே அவங்க அப்படியே ஸ்டன் ஆகிடுவா. அவள்லாம் அவளால் மேலே அந்த எமோஷனை மேலே சொல்லவே முடியாது.
ம். புரியுது, புரியுது.
அதாவது ஒரு கூட 4 பேர் வாயில வயிற்றுல அடிச்சுன்னு போகிற மாதிரி, அழுதுட்டு போகிற மாதிரி.
ம். ம்.
உண்மையிலே அவளுக்கு அந்த அழுகை வந்திருக்கும். ஐயோ பெருமாள் 2 கொடையை போட்டுட்டு மத்தாப்பு போட்டு வான வேடிக்கை போட்டு ஹோய் ஹோய்னு குலுக்கி குலுக்கி உபய வேற பாராயணத்தோடு எழுந்துட பண்ண வேண்டிய பெருமாளை இப்படி மூடி மறைச்சுண்டு
ம். ம். ம்.
அந்த அந்த கொடூரத்தை யோசிச்சு பாருங்களேன்.
புரியுது.
நம்ம பெரியவாள்லாம் எவ்வளவு தியாகம் பண்ணியிருக்கா.
ஆமா, நிச்சயமா, நிச்சயமா. ம்.
இப்போ நமக்கு என்ன குறைச்சல், கொட்டாப்பளி மாதிரி உட்காந்துருக்கோம், ஆனால் திமிர் பிடிச்சிட்டு சுத்துறோம்.
நியாயம்தான், நியாயம்தான்.
இவ்வளவு பெரிய தியாகங்கள், எத்தனை பேர் உயிரை கொடுத்துருக்கா.
ம்.
இங்கே பாருங்க, அந்த 1687 அது ஜூலை மாதம், எனக்கு டேட்டு சரியாக ஞாபகம் இல்லை, ஒரு யுத்தம் நடந்தது kanchipuram த்தினுடைய மாட வீதிகளில்.
ம். ம். ம்.
இது யுத்தம்னா கொள்ளை, அந்த அளவுக்கு யுத்தம்னா அந்த மாதிரி ஒரு ஒரு படை வந்து எல்லாரையும் அடிச்சது.
ம். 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 கபலீகரம் பண்றது. ம்.
ஜூலை எனக்கு சட்டம் ஞாபகம் இல்லை.
சரி.
அப்பதான் பெங்களூர் கைமாறித்து, மராட்டியர்களிடத்துலேருந்து பெங்களூர் வந்து கர்நாடக ராஜ்யத்துக்கு கைமாறித்து.
ம். ம்.
இது மாதிரி நிறைய குழப்பங்கள். ராஜாராமன் செஞ்சியில் இருந்தார். அப்ப
ம். ம்.
ஜுல்பிகர் கானுக்கும் ராஜாராமனுக்கும் பெரிய யுத்தம் நடந்துட்டு இருக்கு ஒரு பக்கம்.
ம்.
The great escape of Rajaraman, Rajarama காவியம்னே ஒரு சம்ஸ்கிருதத்தில் ஒரு நூல் இருக்கு.
ம். ம்.
ராய்ச்சர் கோட்டையிலேருந்து 45 நாள் சம்பாதியினுடையதான கொலைக்கு பிறகு ராஜாராமன் எப்படி தப்பித்து செஞ்சிக்கோட்டைக்கு வந்தார்ன்றதை பற்றி பியூட்டிஃபுல்லான காவியமே இருக்கு.
ம். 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 ம்.
The great escape of Rajaraman ஒரு புக்கே இருக்கு.
ம். ம். ம்.
இதெல்லாம் படிக்கும் பொழுது எவ்வளவு நடந்திருக்குன்னு நம்மளால இமேஜின் பண்ண முடியறது.
ம். புரியுது, புரியுது. ம்.
ஸோ செஞ்சிக்கோட்டை முற்றுகையில் இருக்கு.
ம்.
பெருமாள் எந்த வழியிலையும் பாதுகாப்பு இல்லை. பெருமாளை எப்படி எழுந்தருளை பண்ணி கொண்டு போவதுன்னு தெரியல.
ம். ம்.
இன்னைக்கும் கூட நம்ம சென்னை அருங்காட்சியகத்தில் தான் நினைக்கிறேன், ஒரு பெருமாளுடைய தலை மட்டும் உங்களுக்கு கிடைக்கும்.
ம். ஓ! சரி. ம். ம். ம்.
அவருடையதான அந்த மீதி பாடி எங்க இருக்குன்னு சொன்னா, இந்த படவேடு இருக்கு இல்லையா, படவேடுல காட்டுக்குள்ள பல கோவில்கள் உண்டு.
ம். ஆமா. ம்.
அங்க ஒரு விக்கிரகம் தலையில்லாமல் இருக்கு.
ஓ! சரி. ம். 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 ம்.
அதே மாதிரி நீங்க செஞ்சியில போனீங்கன்னா செஞ்சி கோட்டைக்கு கீழே நிறைய பேர் பார்த்துருக்க மாட்டா, ஒரு பிரம்மாண்டமான ஒரு கோவில் இருக்கு.
ம். ஆமா. ஆமா. ரங்கராஜன் இருந்த கோவில் அது. ம்.
பெருமாளே இல்லாத கோவில் இது.
ம். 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 கீழ எதுவும் இல்ல. ம்.
நான் சொல்லக்கூடாது, ஒரு சினிமா பாடல்ல, ராஜேந்திரனுடைய பாடல்ல, இது இது தெய்வம் இல்லாத கோவில்,
ம். ம். ஆ. ஆமா, ஆமா, ஆமா.
நதி இல்லாத ஓடம் அப்படின்னு ஒரு பாட்டு வரும் இல்லையா?
ஆமா, ஆமா. ஆமா, ஆமா. ஆமா.
குழந்தை பாடும் தாலாட்டு. அதுல அந்த மாதிரி இது கோவில், ஆனா தெய்வம் இல்லாத கோவில்.
ஆமா, ஆமா, ஆமா. ம். ம். ம்.
அவ்வளவு பெரிய கோவில் கட்டினான். ஏன்னா ரங்கநாதருக்கு பாதுகாப்பு கொடுக்க முடியுமான்றதுக்கோசரம்.
ம். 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 புரியுது.
இப்பதான் சமீபத்தில் யாரோ ஒருத்தர் வந்து அங்கே ஒரு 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 மூலவரை வச்சு வழிபடுறார்.
ம்.
பட் இது வரலும் கிடையாது.
ம்.
ஒரு 10-15 வருஷம் வரலும் அந்த கோவிலில் கிடையவே கிடையாது.
ம்.
அந்த இடத்துல ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி வச்சிருக்கா.
ம்.
kanchipuram த்தில் ஒருவேளை ரங்கநாதர் வந்தால் அவரை காப்பாற்றுறதுக்கோசரம் kanchipuram த்தில் ரங்கநாதர் சன்னதி கட்டி வச்சிருக்கா குளத்தங்கரையில்.
ஓ!
ஸ்ரீமுஷ்ணம் பூவராகர் வந்தால் அவரை காப்பாற்றுறதுக்கு அவருக்கு ஒரு தனி சன்னதி கட்டி வச்சிருந்தா.
ம்.
எங்கே எந்த பெருமாள் எங்கே வருவார் எப்படி போவார்னு தெரியல.
தெரியாது. ம்.
திருப்பதியில சன்னதி வரதராஜ பெருமாளுக்கும் ரங்கராஜ பெருமாளுக்கும்
ஆமா. ம். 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 புரியுது.
ஒரே கன்ஃபியூஷன்.
ம்.
அப்போ பெருமாளை பக்குவமாக உடையார்பாளையம் எழுந்தருளை பண்ணிட்டு போயிட்டாவா.
ம். ம்.
நான் என்னுடைய நாவலில் எழுதியிருப்பேன், முதல் முறையாக படி தாண்டினாள் பெருந்தேவின்னு எழுதியிருக்கேன்.
<laughs>
எனக்கு அதுக்கப்புறம் பேனா எழுத முடியல.
ஆ, ஆ. ம்.
எங்கள் பெருந்தேவி தாயார் முதல் தடவை படி தாண்டினாள் அப்படின்னு எழுதியிருக்கேன் அதில்.
ம். ம். ம்.
அதுவும் எடுத்துன்னு போன கோலம், அது அது இனிமே அந்த மாதிரி ஒரு விவரணம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, பண்ணக்கூடாது.
ம். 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 இல்ல. நிச்சயமா, நிச்சயமா. நிச்சயமா.
மனசுல ரத்தம் வடிகிறது.
ம் ம் ம்.
இது அப்படிதான் சொல்ல முடியும்.
புரியுது.
எவ்வளவு கொடூரங்கள் அனுபவிச்சிருக்கா நம்முடைய முன்னோர்கள்.
ஆமாம். ம் ம் ம். புரியுது.
எத்தனை உயிர் தியாகங்கள்.
ம். ம் ம் ம்.
நீங்க ஸ்ரீரங்கத்துல பன்றிமேட்டு கலகம்னு ஒண்ணு சொல்லுவா தெரியுமா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
வராகப்பெருமாள் சன்னதியில கிட்டத்தட்ட 20,000 பேர் வெட்டி சாய்க்கப்பட்டான்னு.
ம் ம்.
அந்த மாதிரி kanchipuram த்துல அந்த மாட வீதியில் ரத்த ஆறு ஓடி இருக்கு.
ம்.
ரத்த ஆறு ஓடி இருக்கு.
ம்.
புரியுதா?
ம்.
அகோபில மடத்தை சேர்ந்த ஒரு ஜீயர் சுவாமிகள் அவருடைய மடத்து வாசல்ல நடந்த இந்த கொலைவெறி தாக்குதலை பார்த்து ஹார்ட் அட்டாக்ல பரமபதிச்சிருக்கார்.
ம். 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 ஓ! யாராக இருந்தாலும் அப்படித்தானே தோணும். என்ன வேற ஒன்றுமே தோணாது.
இப்படி ஆபத்து வந்துருத்தே, இப்படி ஆபத்து வந்துருத்தே, இப்படி ஒரு ஆபத்து வந்துருத்தேன்னு.
ம். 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 ம்.
அதனால பெருமாள் அங்கே ஏழை பண்ணா ஸ்ரீமுஷ்ணம் பூவராகன் எழுதினார், ஸ்ரீபிரம்புத்தூர்லேருந்து பாஷ்யக்காரர் எழுதினார்னு சொல்லுவா.
ம். ம். ம்.
இன்னும் நிறைய பெருமாள்,
ம். ம். ம்.
நிறைய பெருமாள் நிறைய இடங்கள்ல மாறி மாறியும் இருக்கு.
ம். ம்.
அந்த சமயத்துல தான் திருவேந்திபுரம் தேவநாதன் செட்டி புண்ணியத்துக்கு எழுதினார்னு சொல்லுவா.
ஆமாம். ம். ம். ம்.
சொல்லுவா அது இருக்கிற.
ம். ம்.
ஏன் நீங்கள் இவ்வளோ ஏன் இங்கே மயிலாப்பூரில் கேசவன் எழுதிருக்கார் இல்லையா?
ம்.
மயிலாப்பூரில் கேசவன் ரொம்ப பிராச்சீனமான சன்னதி, ஆச்சரியமான சன்னதி.
ஆமாம். ம். ம்.
இங்கே மாம்பலத்தில் ஒரு கேசவன் இருக்கார் தெரியுமா உங்களுக்கு?
ம்.
இங்கே ஆதிகேசவர், பாஷ்யக்கார ஆதிகேசவர்னு ஒரு சன்னதி ஒன்று இருக்கு.
ம். ஓகே. ம்.
நீங்கள் இந்த கேசவருடைய பீடத்தில் போய் சேவிச்சிங்கன்னா கிரந்த லிபியில் எழுதியிருக்கோம், மயிலை கேசவர்னு எழுதியிருக்கோம்.
ம். ஓ! சரிதான். ம். சூப்பர். அவர் தான் இங்கே வந்து இருந்திருக்கிறாரு.
அது எப்படி வந்தா, எங்கே மாறித்து, என்ன ஏது தெரியலை.
ம். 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 ம்.
ஸோ கிட்டத்தட்ட 22 ஆண்டுகள் வரதராஜ பெருமாள் உடையார்பாளையத்தில் இருந்தார்.
ம். Okay okay. ம். ம். ம்.
மறுபடியும் அவரை மீட்டெடுத்து உற்சவங்கள் நடத்தணும், அவருக்கு ஒரு மூலவர் பண்ணணுன்றதுக்கோசரம் இப்போ இருக்கக்கூடிய பழைய சீவரத்துலேருந்து ஒரு மூலவரை கொண்டு வந்தான்னு சொல்கிறா.
ம். ம். ம்.
இது ஒரு வருஷன்.
ம்.
இல்லை, இப்போ இருக்கிறவர் தான் மூலவர். இந்த அத்திவரதர் என்றவர் யாகத்திற்காக சம்பிரோக்ஷணத்திற்காக எழுந்தருள பண்ணப்பட்டவர் அப்படின்னு சொல்கிறா.
ம். செய்யப்பட்ட படம். ம். ம்.
நிறைய வருஷன்ஸ் இருக்குது.
Okay okay okay.
அது அவாவாளுடைய சௌகரியம்.
ம். ஓகே.
ஏன்னா இந்த விஷயத்தில் நான் என்னுடைய ஒப்பீனியன் ஒன்று சொன்னேன்னா தேவையில்லாத விவாதங்கள் வரும்.
ம். ம். வேண்டாம் வேண்டாம்.
நாம் அனுபவிக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்குது.
விஷயங்கள் நிறைய இருக்கு, நிறைய இருக்கு.
ஆக்கப்பூர்வமாக விஷயம் இருக்குது.
ம்.
அக்கப்போர்லேயே டைம் போயிட்டு
போகின்றிருக்கு. சரி சரி. ஆக்சுவலாக இன்னும் கொஞ்சம் ஒரு 2 விஷயங்கள் தான் கேட்கணும். ராபர்ட் கிளைவ் சுவாமிக்கு வந்து ஒரு பதக்கம் ஒன்று ப்ரெசன்ட் பண்ணியிருக்கிறாரு, சமர்ப்பணம் பண்ணியிருக்காரு அப்படின்னு. அது எதுக்காக பண்ணினார்?
ஆற்காடு கொள்ளையடிக்கிறதுக்கு முன்னாடி ராபர்ட் கிளைவ் வந்து என்ன பண்ணிட்டாருன்னா, இப்பயும் அந்த தாயார் தோட்டம்னு சொன்னோம் இல்லையா, சக்கரதார சந்தி பின்னாடி, அதுக்கு துரை தோட்டம்னு பேர்.
ம். சாரி. ம். ம்.
என்ன பண்ணார், தன்னுடைய படையை வந்து கோவில் வந்து இறக்கினான்.
ம்.
ஒரு படை வந்து கோவில் இறங்கிட்டுனா அந்த கோவில் என்ன ஆகும்?
ம். ம்.
அவ்வளோதான்.
ரொம்ப பெரியவாள்லாம் ரொம்ப மனசு வருத்தப்பட்டா. என்ன அப்படி பண்ணிட்டானே, குதிரை குதிரையை கட்டி வைக்கிறது, அதுவும் அந்த பிரிட்டிஷ் சிப்பாய்கள்லாம் இருந்தால் அவன் என்ன பண்ணுவா, கோவிலை ஆபாசம் பண்ணினான். ரொம்ப வருத்தப்பட்டு பெருமாள்கிட்ட பிரார்த்திச்சா. என்ன பண்ணார் தெரியுமா இல்லையோ வரதன், அங்கே இருக்கிற யானை குதிரை இந்த படை தளபதிகள் சிப்பாய்கள் இருக்காளே, யாருக்கும் யூரின் வராமல் பண்ணிட்டார். மலமூத்திர விசர்ஜனம் பண்ண முடியல, வயத்தை கட்டிட்டார் பெருமாள். தவியா தவிக்கிறா எல்லாரும். ஒத்த ரெண்டு பேர்னு சொன்னா பரவாயில்ல. அவருக்கு புரிஞ்சு, அப்போ ராபர்ட் கிளைவுக்கு புரிஞ்சு போச்சு இது தெய்வ குத்தம்னு. அவன் சொன்னான், பெருமாள்கிட்ட அபச்சாரப்பட்டேன்னு, நான் போகிற காரியத்தை நல்லபடியாக முடிச்சுன்னு வந்தேன்னா வரதா உனக்கு நான் வந்து உன்னை வந்து சேவிக்கிறேன் அப்படின்னு ராபர்ட் கிளைவ் பிரார்த்திச்சுட்டார். அதே மாதிரி ஆற்காடுக்கு போன ஜெயிச்சுட்டு நிறைய பொண்ணையும் பொருளையும் எடுத்துன்னு வர்றார். அன்றைக்கே சுவாமிக்கு கருட சேவை. பெருமாள் வெயிலில் வந்துட்டு இருக்கார் வரதன். ராபர்ட் கிளைவ் ஏன்னா பிரிட்டிஷ் துரை என்ன பண்ண முடியும், பெருமாளை நிறுத்திட்டா, நின்றுட்டு இருக்கான். அப்போ அர்ச்சகருக்கு கோவம் வந்தது, எவ்வளோ நேரம் பெருமாள் வெயில் அடிப்பார், பெருமாள் வேத்து கொட்டாதானே. This is only an idol. அந்த பிரிட்டிஷ் இங்கிலீஷில் it's only an Idol, இதில் என்ன வேத்து கொட்டம் அப்படின்னா உடனே அர்ச்சகர் அந்த துணி ஒரு துண்டு ஒரு துணி எடுத்துட்டார், வாகனத்தை மேலே ஏறினார். வரதன் திருமேனி அப்படி தொடச்சார், புழிஞ்சார், வேர்வை. சத்தியம் விழுந்த சேவிச்சான் ராபர்ட் கிளைவ். ஆற்காட்டிலேருந்து தான் கொண்டு வந்த விலையுயர்ந்த ஆர்னமெண்ட் மகரகண்டின்னு பேரு, இவ்வளோ பெரிய பதக்கம் கிளைவு மகரகண்டி. இன்னைக்கும் கருட வாகனத்தில் வரதராஜ பெருமாள் சாற்றி கொள்ளக்கூடியதான முக்கியமான பதக்கம் கிளைவு மகரகண்டி.
ஓ, சூப்பர் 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 சூப்பர்.
அப்படியே சமர்ப்பிச்சான், அப்படியே சமர்ப்பிச்சான்.
Okay okay okay.
அதனால வரதன் அது ஒரு அனுபவம்.
Okay okay. இந்த பெருமாள் அந்த பிரம்மோற்சவ காலத்தில் கருட சேவையில் வரும்போது ஒரு அடியார் ஒருத்தருக்கு வந்து அவர் வந்து காட்சி கொடுத்தார் அப்படின்னுட்டு
சோழசிங்கபுரம் தொட்டையாச்சாரியாருக்கு.
அது என்ன சம்பவம்?
அதாவது சோழிங்கபுரம் இப்போ சொல்கிறோம் இல்லையா, அங்கே தக்கான் குளம்னு இருக்குது. தட்டான் குளம்னுவா, தக்கான் பெருமாளை வந்து தக்கான் மிக்கான் அக்காரக்கணின்னு ஆழ்வார் மங்களாசாசனம் பண்ணுறார். அங்கே ஒரு பெரிய மகான் எழுந்திருந்தார், சண்டமாருதம் தொட்டையாச்சாரியார்னு பேர். அவர் பெரிய பெரிய மகான் அவர். அவர் வருடந்தோறும் kanchipuram த்தில் பெருமாளை சேவிக்க வருவார். அந்த காலத்தில் நடந்து தானே வருவார். சோழிங்கபுரத்துலேருந்து kanchipuram த்தில் நடந்து வருவார். வயசாயிடுத்து, அவரால் முடியல. அங்கே ஒரு நாள் அந்த வைசாக உற்சவத்தும் பொழுது காலங்காலத்தில் 4 மணிக்கு குளத்துல குளிச்சுட்டு, வரதா இத்தனை நேரத்தில் பெருமாள் வரதராஜன் அப்படி கருடாவருடனாக எழுந்தருளி இருப்பானே, அப்படியே லட்சோப லட்சம் ஜனங்கள்லாம் அங்கே கோபுரவாசலில் காத்துட்டுருப்பாளே, வெடி போட்டிருப்பாளே, வாத்தியங்கள்லாம் வாசிப்பாளே, முன்னாடியும் பின்னாடியும் பெரிய கோஷ்டி சேர்ந்திருக்குமே, அடியார்கள்லாம் கோவிந்தா கோவிந்தா வரதா வரதான்னு சேவிப்பாளே, ரெண்டு ராஜஹம்சம் மாதிரி வெள்ளை வெளையர்னு இந்த சாமரத்தை போட்டுண்டு ஒரு வெண்கொற்ற கொடைக்கு கீழே அப்படி பெருமாள் கோபுர வாசப்படிக்கு வருவானே, அதை சேவிக்கிற பாக்கியம் எனக்கு இல்லாமல் போயிடுத்தே,
ம். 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 ம்.
அதை நான் சேவிக்க முடியலையே, இப்படி ஒரு பாவியாக இருக்கனே நான் அப்படின்னு உள்ள முருகி பெருமாளை பிரார்த்திக்கிறார்.
ம். ம்.
ஒரு 5 ஸ்லோகம், வரதராஜ பஞ்சகம்னு பேர் இதுக்கு.
ம். ம்.
5 ஸ்லோகம், தொட்டையாச்சார் ஸ்லோகம்னு பேர். உள்ளத்தை உருக்கிடும்.
ம். ம்.
என்னடா இவன் எல்லாத்துக்கும் அப்படி சொல்கிறான்னு நினச்சிக்காதீங்க, அது அனுபவம்.
ம். ம். ஆமா, ஆமா, ஆமா. நிச்சயமா புரியுது.
அப்படியே இவர் தியானம் பண்ணுறார்.
ம்.
வெடி போட்டிருப்பா, வெடி வெடிச்சிருப்பாளே, அப்போல்லாம் 24 வெடி இல்லையா, பெருமாள் கோபுர வாசப்படியில் வந்திருப்பாளே, லட்சோப லட்சம் பேர் சேவிச்சிருப்பாளே, பெருமாளை சேவிக்கலையே, பெருமாளை சேவிக்கலையே அப்படின்றார்.
ம். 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 ம்.
ஃப்ளாஷ் என்ன லைவ்,
ம். பெருமாள். ம்.
லைவ் என்ன பட்டு, என்ன மாலை,
ம். ம். ம்.
கருடன் என்ன பட்டு, அங்க இருக்கக்கூடிய அர்ச்சகர்கள் என்ன வஸ்திரம்,
ம். <laughs> எல்லாம். ஆ.
அப்படியே பெருமாள் அந்த கொளக்கரையில அதே கருடன், அதே பெருமாள், அதே வரதன் அப்படியே கோபுரவாசப்படி சேவை அவருக்கு காமிச்சான்.
ம். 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 ம்.
என்ன live,
Super, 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 super.
ஆன்னு சேவிக்கிறார், பிரத்யட்சமா சேவிக்கிறார்.
ம். ம். ம்.
இப்போ நம்ம உடனே டக்குன்னு லைவ்ல போட்டு
ம். பார்க்குறோமே. அந்த மாதிரி. ம். ம். ம்.
சேவிச்சார்.
ம்.
அதனால அந்த கோபுர வாசப்படியில அந்த சேவை தொட்டையாச்சார் சேவைன்னு பேரு.
ம். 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 ஓ!
எவ்வளோ பெரிய சுவாமிகளாக இருந்தாலும் இடிச்சு தள்ளிண்டு அந்த கும்பலில் வந்து நெசுக்கிண்டு இவர் பூனல் அவர் ஹேண்ட்பேக்கில் மாட்டி, அவருடைய வளையல் இவருடைய இடுப்புல மாட்டினாலும் அங்கே நின்று அந்த சேவையை செய்வான்.
ம். <laughs> ம். ம். ஓ! Super, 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 super. அருமை, அருமை, அருமை.
பெருமாள் தேடி போய் சேவை கொடுக்குறான் பார்த்தீங்களா?
ம். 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 நிச்சயமா, நிச்சயமா. ம்.
தேடி போய் சேவை கொடுக்குறான் தெரியுமா?
ஆமா.
அப்படியே அந்த கொடையை சாய்ச்சி அந்த கற்பூரத்தை பெரிய கற்பூரத்தில் ஹாரத்தி பண்ணுவோம்.
ம்.
திருஷ்டி,
ம். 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 புரியுறது, புரியுறது.
பெருமாளுக்கு திருஷ்டி.
புரியுறது. ம். ம்.
நம்மளை அனுகிரகம் பண்ண வரக்கூடிய வரதனை விட்டுடலாமா நம்ம?
நிச்சயமா, நிச்சயமா. விடக்கூடாது. Okay, okay. நம்ம kanchipuram பற்றி பேசினாலே பேசிக்கிட்டே இருப்போம் போல இருக்கு. அந்த அளவுக்கு செய்திகள் இருக்குது. பார்க்கலாம். இன்னும் இன்னொரு சந்தர்ப்பம் வாய்க்கும்போது இன்னும் பல விஷயங்கள் உங்கள்கிட்ட கேட்க வேண்டியிருக்கு, தெரிஞ்சிக்க வேண்டியது இருக்குது. அவற்றை நம்ம தெரிஞ்சுக்கலாம். நேயர்களே, kanchipuram குறித்து பல தகவல்களை நம்ம பேசியிருக்கோம். அதுவும் குறிப்பாக ஏபிஎன் சுவாமிகள் வந்து ஒரு பெரிய ஆய்வாளர். அந்த kanchipuram குறித்து பல தகவல்களை கொண்டு தான் அந்த நாவல் பண்ணியிருக்காங்க. யமுனை துறைவன் அப்படிங்கிற நாவல், திருமுற்றம் அப்படிங்கிற நாவல்.
யமுனை துறைவர் திருமுற்றம்.
உங்களுக்கு அதை வாசிக்கணும் அப்படின்னு ஆசையாக இருந்தால் அந்த நாவலினுடைய லிங்க், இ காப்பியினுடைய லிங்கையும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்களும் அதை டவுன்லோட் பண்ணி வாசிங்க.
மற்றும் ஒரு சந்தர்ப்பத்தில் kanchipuram குறித்து பல தகவல்களை நான் உங்களோட பேசுகிறேன். நான் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நீங்கள் Sakthi Vikatan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சுவாமி நன்றி.
மகன் மகளுக்கு வரன் தேடுறீங்களா? கவலைய விடுங்க. உங்களுக்காகவே நம்பகமான வரன் பார்க்கும் சேவையை 25 ஆண்டுகளுக்கும் மேலாக செய்து வருகிறது தமிழ் மேட்ரிமோனி. இப்பவே ரெஜிஸ்டர் பண்ணுங்க.